Kovai Saravanampatti KGISL கல்லூரி வளாகத்தில் நடைபெற்ற இதில் கல்லூரியின் தலைவர் அசோக் பக்தவச்சலம், கார்ப்பரேட் இணைப்புகளின் தேசிய இயக்குனர் வேதா பெஸ்டின் உட்பட பலர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்து பேசுகையில், ஜப்பான் இந்திய வர்த்தகத்தில் தமிழகம் முக்கிய பங்கு வகிப்பதாகவும், தற்போது கோவை நகர் மற்றும் ஜப்பானின் ஹமாமட்சு நகர் இடையே தொழில் வர்த்தகம் தொடர்பாக ஆலோசனை நடைபெற்றதாகவும், கோவையிலிருந்து ஜப்பானிற்கு தொழில் துவங்கி வருவதற்கான வாய்ப்புகள் இனி கூடுதலாக உருவாக வாய்ப்புகள் ஏற்படுத்தப்பட உள்ளதாக தெரிவித்தனர். மேலும் இந்த தொடர்பு இந்தியாவிற்கும் ஜப்பானுக்கும் இடையே வளர்ந்து வரும் உறவுகளை மேலும் வலுப்படுத்துவதாக குறிப்பிட்டனர். ஜப்பான் நாட்டின் தொழில் குழுவினர் கோவையின் தொழில் துறையினருடன் ஆலோசனை. ஜப்பான் நாட்டின் ஹமாமட்சு நகரில் தொழில் துவங்க கோவை தொழில் துறையினருக்கு வாய்ப்பு. ஏராளமான தொழில் வாய்ப்புகள் இருப்பதாக கோவை வந்த ஹமாமட்சு நகரின் துணை மேயர் தகவல். கோவையை சேர்ந்த 13 உறுப்பினர்களை கொண்ட உயர்மட்ட குழு சமீபத்தில் ஜப்பானின் ஹமாமட்சுவுக்கு சென்றது. அங்கு அவர்கள் முன்னணி தொழில்துறையினரை சந்தித்து வணிக மேம்பாடு தொடர்பான வழிகளை ஆராய ஹமாமட்சு நகர மேயரை சந்தித்தனர். இந்நிலையில் ஜப்பான் நாட்டின் துணை மேயர் நைட்டோ ஷின்ஜிரோ தலைமையில் ஜப்பான் நாட்டில் இருந்து வந்த குழுவினர் கோவையில் தொழில்துறையினருடன் ஆலோசனை மேற்கொண்டனர்.
Informing that there is an office in Chennai as well. So all the opportunities and the collaboration and the bilateral agreements, whatever we are looking at, it's going to be informed to them, and then that is going to be the first step to kickstart.
So you're looking more at investments or at trade?
Everything, starting with the bilateral trade opportunities. We're talking about synergies to build in these respective industries, technology exchange. Practically, we are looking at co-creation. Please add.
What Shinjiro-san, our deputy mayor, has rightfully said, Japan has an aging population, and therefore, with that, Japan is looking to attract quality, well-trained manpower in all sectors. And that's a space that he also says there's a lot, given that Coimbatore is a world renowned and national.